அனைவருக்கும் காலை வணக்கம். இன்னைக்கு ஆகஸ்ட் இருபத்தேழு செவ்வாய்க்கிழமை. புகழ்பெற்ற நாகஸ்வர வித்வான் டி என் ராஜரத்தினம் அவருடைய பிறந்த தினம் இன்று ஆகஸ்ட் இருபத்தி ஏழாம் தேதி. அகில உலக நாகஸ்வர சக்கரவர்த்தி சக்கரவர்த்தி என்று பட்டம் பெற்றவரும் இணையற்ற நாகஸ்வர வித்வானுமான டி என் ராஜரத்தினம் பிறந்த தினம் இன்று. தஞ்சாவூர் மாவட்டம் திருமருகல் என்ற ஊரில் ஆயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூத்தெட்டில் பிறந்திருக்கிறார். பெற்றோர் இவருக்கு இட்ட பெயர் பாலசுப்பிரமணியம். இவர் சிறந்த சில பிறந்த சில நாட்களிலேயே தந்தை இறந்ததால் தாய் மற்றும் குழந்தையுடன் நாகஸ்வர கலைஞரும் தன் சகோதரருமான நடேச நடேசனிடம் நடேசனின் வீட்டுக்கு செல்கிறார். வீட்டுக்கு சென்று விட்டார். அவருக்கு குழந்தை இல்லை என்பதால் இந்த குழந்தையே தத்து எடுத்துக்கொண்டார். ராஜரத்தினம் தத்து எடுத்துக்கொண்டார். அந்த குழந்தைக்கு தத்து எடுத்த இவரை வந்து ராஜரத்தினம் என்ற புதிய பெயரை சூட்டி வளர்த்தார். சித்தப்பா கதிரேசன் பிள்ளையிடமும், அதாவது கதிரேசனிடமும் கதிரேசனிடமும் திருக்கோடிக்காவல் கிருஷ்ண ஐயர், திருக்கோடிக்காவல் கிருஷ்ணன், கோனேரி ராஜபுரம் வைத்தியநாதன், கண்ணுச்சாமி ஆகியோரிடம் நாகஸ்வரம் வாசிக்க கற்றுக்கொண்டார். நாகஸ்வர இசையில் நிபுணத்துவம் பெற்றார். ஆரம்ப நாட்களில் திருவாவடுதுறை கோயிலில் வாசித்து வந்தார். பின்னர் திருவாவடுதுறை விதுவா அதி ஆதீன வித்வானாக நியமிக்கப்பட்டார். இவரது முதல் நாகஸ்வர நிகழ்ச்சி சென்னையில் நடைபெற்றது. ரசிகர்கள் மெய்மறந்து கேட்டனர். முதல் கச்சேரியே அபாரமான வெற்றி. அதன்பின் பல இடங்களில் கச்சேரிகள் நடைபெற்றன. வழக்கமான நாகஸ்வர இசைக்கலைஞர்கள் போலில் உடையணியாமல் கோட் ஜெர்வானி அணிந்து காலில் ஷூ போட்டுக் கொள்வார். கழுத்தில் தங்கச் சங்கிலி, கைவிரல்களில் மோதிரங்கள், மணிக்கட்டில் ஒரு பெரிய தங்க கடா போன்ற சங்கிலி, தங்கக்கடா போன்ற சங்கிலி மணிக்கட்டில், இவற்றோடு அலங்காரமாக பவனி வந்தார். நாகஸ்வர சக்கரவர்த்தி என்று அழைக்கப்பட்ட இவர் பெயரில் மட்டுமல்லாமல் நிஜமாகவே ஒரு ராஜாவைப் போலவே வாழ்ந்தவர். கப்பல் போன்ற காரில் தான் பயணம் செய்வார். சுயமரியாதை கொண்டவர். சட்டை போட்டுக்கொண்டு பொன்னாடை பொருத்தியபடி நாகஸ்வரம் வாசித்த ஒரே ஒருவர் இவர்தான். இலங்கை, மலேசியா நாடுகளுக்கும் சென்று இசை நிகழ்ச்சி நடத்தியிருக்கிறார். மிஸ் கமலா, கவி காளமேகம் ஆகிய திரைப்படங்களிலும் நடிச்சிருக்கிறார்.
சங்கீத அகாடமி விருது, அகில உலக நாகஸ்வர சக்கரவர்த்தி விருது உட்பட ஏராளமான பட்டங்களும் விருதுகளும் பெற்றிருக்கிறார். அகில உலக நாகஸ்வர சக்கரவர்த்தின்ற ஒரு பட்டம், சங்கீத அகாடமியோட விருது. என்ன விருது? பொதுவான இசை கலைஞர் வாசிப்பு ஒரு விருது. இந்தியா சுதந்திரம் அடைந்த நள்ளிரவில் டெல்லி நடைபெற்ற டெல்லியில் நடைபெற்ற விழாவில் இவரது மங்கள இசை ஒலித்தது. அந்த விழாவுக்கு இவர் ஒரு சமஸ்தான அதிபர் போல ஆடை அணிந்து வந்திருந்தார். அவரை பார்த்த நேருவே ஆச்சரியமடைந்து அவரிடம், இங்கே வந்திருக்கும் சமஸ்தான அதிபர்களில் ஒருவர் என்னை நினை ஒருவர் என நினைத்து கொண்டேன் என்று கூறினாராம். காஞ்சி பரமாச்சாரியிடம் பக்தி கொண்டவர் ஒரு முறை மாயவரம் சென்று கொண்டிருந்த பொழுது தொலைவில் சுவாமிகள் பட்டின பிரவேசம் வருவதை அறிந்தார். உடனே காரிலிருந்து இறங்கி தெருவோரத்தில் நின்று கொண்டு நாயனம் வாசிக்கத் தொடங்கினார். இசை ஒலித்ததை கேட்ட உடனேயே பரமாச்சாரியார் ராஜரத்தினம் வாசிப்பு போலிருக்கிறது என்று கூறி அங்கேயே போகுமாறும் பல்லக்கு தூக்கிகளிடம் உத்தரவிட்டார். ஒன்றரை மணி நேரம் இவர் வாசிக்க மாயவரம் நகரமே அங்கே கூடிவிட்டது. பரமாச்சாரியார் மெய்மறந்து கேட்டு ரசித்துவிட்டு அவருக்கு சாத்துக்குடி பழத்தை ஆசீர்வாதமாக வழங்குகிறார். அதை பக்தியுடன் பெற்றுக்கொண்டு இந்த ஜென்ம சாபல்யம் அடைந்து விட்டது, இந்த ஜென்மா சாபல்யம் அடைந்து விட்டது என்று உணர்ச்சி வசப்பட்டு கூறினாராம். ஏவிஎம் மற்றும் பல மணி நேரம் இவர் இசைத்த தோடி ராகத்தை பதிவு செய்து ஆறரை மணி நேரம், அதாவது ஏவிஎம் ஸ்டுடியோ சார்பாக பல மணி நேரம் இவர் வாசித்த தோடி ராகத்தை பதிவு செய்து ஆறரை மணி நேர இசைத்தட்டை வெளியிட்டார். இது உலகம் முழுவதும் விற்பனையாகி சாதனை படைத்தது. ஈடு இணையற்ற நாகஸ்வர கலைஞர் என்று போற்றப்பட்ட டி ராஜ டி என் ராஜரத்தினம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தாறு ஐம்பத்தெட்டு வயசுல மறைஞ்சிடுறார், நம்மளை விட்டு நீங்கி விடுகிறார். நன்றி, வணக்கம்.